என்ன பண்ணாலும் அவரை மன்னிக்க மாட்டேன்னு உறுதியாக நிற்கிறது. எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் சரி, அதுக்கப்புறம் எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணாலும் அவன் பண்ணது தப்பு தப்பு தான், அவனை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியாக நிற்கிறது முதல் வகையினர். ரெண்டாவது வகையினர் கண்டிஷனல் ஃபர்கிவ்னஸ். அவன் பண்ணது தப்பு, அவன் ஃபஸ்ட்டு வந்து மன்னிப்பு கேட்கட்டும், அதுக்கப்புறம் நான் மன்னிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு அவன் வந்து இதை பண்ணணும், அவன் கீழே இறங்கி வரட்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறது. இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை டிரான்ஸ்ஃபர்மேஷனல் ஃபர்கிவ்னஸ். அவன் பண்ணது தப்பு தான், ஆனால் நான் மன்னிச்சிட்றேன், ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அவனுக்கும் பெருசாக எந்த ஒரு உறவோ இல்லை பெரிய ஒரு இன்ட்ராக்ஷனோ இருக்காது, அந்த பழைய மாதிரி அன்பு இருக்காது, இருந்தாலும் நான் அவனை மன்னிச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறது மூன்றாவது வகை டிரான்ஸ்ஃபர்மேஷனல் ஃபர்கிவ்னஸ்ன்னு சொல்கிறாரு. நான்காவது வகை தான் நம்ம எல்லாருக்கும் தேவைன்னு சொல்கிறாரு, அது அன்கண்டிஷனல் ஃபர்கிவ்னஸ். ஒரு அப்பா அம்மா தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி மன்னிப்பு செலுத்துவாங்களோ, அந்த குழந்தை எவ்வளோ தப்பு பண்ணாலும் நாலு திட்டு நாலு அடி கொடுத்துட்டு எப்பயும் போல் அன்பு செலுத்துவாங்க இல்லையா, மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க இல்லையா, அது மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் தப்பு பண்ணும் பொழுது